ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று TNPSCலேருந்து ரிசல்ட் டெக்ளரேஷன் ஷெடியூல் அப்படிங்கிறது வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று குரூப் 4 நோட்டிஃபிகேஷனுக்காக. ஸோ அதுக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 2 லட்சம் பேராச்சு இதுக்குன்னே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 2 2A ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க, சரிங்களா? ஸோ இது ரெண்டத்தை பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம குரூப் 2 2Aக்கு ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ஆல்ரெடியே வந்து ஜனவரி 12 இதற்கான ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரிசல்ட் டெக்ளரேஷன் ஷெடியூலுமே வந்து நமக்கு ஜனவரி 12 அப்படிங்கிறதான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் ஏமாந்து போகக்கூடிய ஒரு விஷயமும் வந்து இருக்குது. அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த ஜனவரி 12 இருக்கு இல்லையா, அந்த ஜனவரி 12 குரூப் 2 2Aக்கான எல்லாருக்குமான அந்த ரிசல்ட் வந்துருமான்னு கேட்டால் எல்லாருக்குமான அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம ஜனவரி 12 எதிர்பார்க்க முடியாது. அது அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் டிலேவாக தான் வந்து வரப்போகுது, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த குரூப் 2 2Aல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரூப் 2 பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து குரூப் 2 அண்ட் 2A, சரிங்களா? இது ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிலிம்ஸும் ப்ளஸ் வந்து மெயின்ஸ் மட்டும்தான் வந்து இது ரெண்டுத்துக்குமே காமனான விஷயம், சரிங்களா? இதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து இந்த குரூப் 2க்கு வந்து இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இந்த குரூப் 2 2Aக்கான அந்த ஒரு டோட்டல் ப்ராசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மெயின்ஸ்க்கு அடுத்தது டேரெக்டாக எல்லாத்துக்குமான ரிசல்ட் அப்படிங்கிறத விட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குரூப் 2வில் இன்டர்வியூ அப்படிங்கிறது நடத்துவாங்க. அப்போ இன்டர்வியூக்கு யாரெல்லாம் செலக்ட் ஆவாங்க அப்படின்னா, குரூப் 2ஓட போஸ்டிங் எவ்வளவோ அதில் வந்து 1:2 அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து ஆளுங்களை எடுப்பாங்க. அவர்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்டர்வியூ அப்படிங்கிறது நடத்துவாங்க. ஸோ அந்த interview mark and mains mark இது ரெண்டுத்தையுமே வச்சு ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் 2க்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறது முடிச்சிருவாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நடக்கக்கூடியது வந்து குரூப் 2க்கான இன்டர்வியூ, அதுக்கான லிஸ்ட்டு, அதுக்கான ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட்டு, அதுக்கான இந்த குரூப் 2க்கான அந்த ஒரு கவுன்சிலிங் தான். இது ஒரு 110 போஸ்ட்டு தான் நமக்கு வந்து குரூப் 2வில் இருக்குது, சரிங்களா? அவர்களுக்கான கவுன்சிலிங் தான் ஃபஸ்ட்டு வந்து முடியும், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த 1:2ல் செலக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதில் மீதி பெண்டிங் குரூப் 2வில் செலக்ட் ஆகாதவங்க அண்டு மீதி அதுக்கு அடுத்தடுத்த கேட்டகரியில் இருக்க குரூப் 2Aக்கான போஸ்டிங்க்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருப்பாங்களோ அவங்க இதெல்லாமே சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் நமக்கு குரூப் 2Aக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து வெளியிடுவாங்க, சரிங்களா? குரூப் 2Aக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த குரூப் 2Aக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடத்துவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ப்ராசஸ்க்கு ஒரு 2லேருந்து 3 மாதமாச்சு கண்டிப்பாக டைம் அப்படிங்கிறது எடுத்துரும். இப்போ நமக்கு இப்போ ஜனவரி 12 நமக்கு வரக்கூடியது வந்து இந்த 5446 போஸ்ட்டில் ஒரு 110 ப்ளஸ் போஸ்ட்டு தான் வந்து நமக்கு வந்து குரூப் 2 போஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? இதுக்கு ஒரு 1:2 ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது 1:2 ரேஷியோனா கொஞ்சம் அது 1:2 விட கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஏன்னா ஒரே மார்க்கில் இருக்கவங்க, ஒரே கேட்டகரியில் இருக்கவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 250லேருந்து மேக்ஸிமம் ஒரு 300 பேர், ஆனால் ஒரு ஆவரேஜாக ஒரு 250 பேர்த்த வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஜனவரி 12 வந்து நமக்கு வந்து அவங்களுக்கான லிஸ்ட்டு, அந்த குரூப் 2 இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்களுக்கான லிஸ்ட்டு வந்து இந்த ஜனவரி 12 வந்து வெளியிடுவாங்க. ஸோ அப்புறம் அவங்களுக்கு கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடக்கும்.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நடக்கலாம், அல்லது ரெண்டுமே ஒரே டைமில் கூட வந்து நடக்கலாம், கம்மியான பேர் அப்படிங்கிறனால. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ப்ளஸ் அது கூடவே கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து நடக்கும். ஸோ அதுக்கு எப்படியும் இன்டர்வியூ அப்படிங்கிறது நடத்தி முடிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 1 மந்தாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து ஆக்கிடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த 1 மந்த் ப்ராசஸ் அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூக்கு அப்படிங்கிறது போயிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு அவர்களுக்கான அந்த ரிசல்ட், இன்டர்வியூ ப்ளஸ் வந்து மெயின்ஸ் எக்ஸாம், மெயின்ஸ் எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ரிசல்ட் அந்த ரேங்க் அப்படிங்கிறது வெளியிடுவாங்க. அந்த ரேங்கை பொறுத்து கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடத்துவாங்க, சரிங்களா? இதுக்கு எப்படியும் வந்து ஒரு 1.5 மந்தாச்சும் ஆயிரும். 1 மந்த்லேருந்து ஒரு 1.5 மந்தாச்சும் ஆயிரும். ஸோ எப்படியும் ஜனவரி அப்படிங்கிறப்ப, ஜனவரி 12 அப்படிங்கிறப்ப, அதுக்கப்புறம் இன்டர்வியூ அப்படிங்கிறப்ப நமக்கு பிப்ரவரி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கான ரிசல்ட், அதுக்கான ப்ராசஸ் அப்படிங்கிறப்ப மார்ச் அல்லது மார்ச் எண்ட் அப்படிங்கிறது ஆயிரும், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது தான் நமக்கு குரூப் 2A இருக்கு இல்லையா, அதாவது குரூப் 2A இருக்கு இல்லையா, இதுக்கு யாரெல்லாம் வந்து அந்த கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் அதுக்கான ரிசல்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம வந்து ஏப்ரல் மாதம், மார்ச் எண்டு அல்லது ஏப்ரல் மாதம் தான் வந்து அதை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஒரு 2 மாதமாச்சு அதுக்கு அடுத்தது வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரும். ஸோ குரூப் 2A அதாவது மெஜாரிட்டியான வேகன்சி இருக்கு இல்லையா, அந்த 5446ல் கிட்டத்தட்ட ஒரு 5300க்கு மேலே இருக்கக்கூடிய போஸ்டிங் குரூப் 2Aல தான் இருக்க போகுது. ஸோ அதற்கான ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம ஏப்ரல் மாதம் தான் எதிர்பார்க்க முடியும். கரெக்டாக இவர்கள் சொன்ன மாதிரி இந்த ஜனவரி 12 அன்னைக்கே ரிசல்ட், குரூப் 2 இன்டர்வியூக்கான அந்த ரிசல்ட் வந்தாலுமே ஏப்ரல் மாதம் தான் இந்த ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது, அதாவது குரூப் 2Aக்கு செலக்ட் ஆனவங்க ரிசல்ட் அப்படிங்கிறது அப்போ தான் எதிர்பார்க்க முடியும், சரிங்களா? இது எதுக்கு மெயினாக வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் அந்த கேட்டகரியில் தான் வருவாங்க, சரிங்களா? அப்போ ஜனவரி 12க்கு அன்றைக்கி ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தால் அன்றைக்கி விரக்தி ஆகக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் மெயினாக வந்து இந்த வீடியோ அப்படிங்கிறது. ஸோ அந்த ரிசல்ட் குரூப் 2Aக்கான ரிசல்ட் நம்ம ஏப்ரல் மாதம் தான் எதிர்பார்க்க முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகக்கூடியது குரூப் 2 இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க, அப்புறம் அதுக்கான ரிசல்ட், அதுக்கான கவுன்சிலிங் தான் நமக்கு வரப்போகுது. குரூப் 2Aக்கான கவுன்சிலிங் அந்த ப்ராசஸ், அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது ஏப்ரல் எண்டில் கவுன்சிலிங் அல்லது மே ஸ்டார்டிங்கில் கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து வரலாம், சரிங்களா? ரைட். இப்போ இந்த ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெடியூலில் வேறு சில விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வந்து குரூப் 1க்கான அந்த ஒரு ரிசல்ட் எப்போ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஜனவரி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பிப்ரவரியில் கொடுத்துருக்காங்க. அதாவது லாஸ்ட்டாக நடந்த குரூப் 1 எக்ஸாமுக்கான மெயின்ஸ் ரிசல்ட், சரிங்களா? எதுக்கு இது முக்கியம் அப்படின்னா, இது எப்போ அந்த மெயின்ஸ் ரிசல்ட் வருது, எப்போ கவுன்சிலிங் முடியுதுங்கிறத பொறுத்து தான் அடுத்த குரூப் 1 அப்படிங்கிறது நடத்துவாங்க, சரிங்களா? அப்போ இதுக்கான ரிசல்ட்டுங்கிறது பிப்ரவரின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரியில் மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வந்து வந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான இன்டர்வியூ அப்படிங்கிறது நடத்துவாங்க. அண்ட் அதுக்கான ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது விடுவாங்க, சரிங்களா? எப்படியும் வந்து மே ஜூன் அந்த மாதிரி வந்து ஆயிரும். ஸோ அப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு தான் குரூப் 1 நெக்ஸ்ட் குரூப் 1 அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய முக்கியமான எக்ஸாம்ஸ், எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான எக்ஸாம் அப்படிங்கிறப்ப குரூப் 4 எக்ஸாம், அதுக்கப்புறம் குரூப் 2 எக்ஸாம், அதுக்கப்புறம் குரூப் 1 எக்ஸாம். இந்த 3 எக்ஸாம் தான் மெஜாரிட்டியான பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸாமாக இருக்கும். இப்போ குரூப் 1க்கு அதாவது குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு இது வந்து கொண்டு வர்றதுக்கு இல்லை நடத்துறதுக்கு பெரிய அளவுக்கு தடை அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? 2024ல் நமக்கு இன்னும் நமக்கு ஆனுவல் பிளானர் விடாமல் இருக்காங்க. எப்படி இன்னும் ஒரு 1 வீக்கில் இருந்து இந்த மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அதில் நமக்கு என்னென்ன மந்த் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ அந்த மந்த் அப்படிங்கிறது தெரியுறது மூலயமா நமக்கு வந்து அதுக்கு முன்கூட்டியே எப்படி நமக்கு வந்து எக்ஸாம் வைக்க போகிறதில்ல.
மேக்ஸிமம் அந்த மந்த்லேருந்து ஒரு 1 or 2 month maximum தள்ளி போகலாம். மெஜாரிட்டியாக வந்து நமக்கு வந்து அந்த மந்த்தே வைக்கவும் ட்ரை பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இதில் குரூப் 4 எப்போ வரலாம், குரூப் 1 எப்போ வரலாம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து இந்த ஆனுவல் பிளானரில் மெஜாரிட்டியாக ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து குரூப் 4 எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. குரூப் 1 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதுக்கான மெயின்ஸ் ரிசல்ட் பிப்ரவரியில் வந்துருச்சுன்னா இன்டர்வியூ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தி முடிக்கிறதுக்கு நமக்கு வந்து மே ஜூன் அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு வந்து குரூப் 4 1க்கான அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? ஸோ குரூப் 2 எக்ஸாமுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுறவங்களும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. இப்போ குரூப் 2க்கான நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குரூப் 2க்கான அந்த ஜனவரி மந்த்து தான் அதுக்கு குரூப் 2 இன்டர்வியூக்கான லிஸ்ட்டே வெளியிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான ப்ராசஸ்லாம் நடத்தி முடிச்சு ஒரு மே மந்த் வந்து நமக்கு, அதாவது மார்ச் மாதம் வந்து குரூப் 2Aக்கான அந்த ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது வெளியிடலாம். அதுக்கப்புறம் மே மாதம் வந்து அதுக்கான அந்த ஒரு கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடத்தலாம், சரிங்களா? இப்போ மே அந்த மாதிரி வந்து கொண்டு போயிடலாம். ஸோ அப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கான ஃபைனல் ரிசல்ட் தான் வீட்டுக்கு அது அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஜூன் ஜூலைக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளால் இது கரெக்டாக நடந்து முடிச்சுன்னா ஜூன் ஜூலைக்கு அப்புறமேட்டுக்கு குரூப் 2 அடுத்த குரூப் 2 வந்து நடத்துறதுனா அவங்களால நடத்தலாம். ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணல குரூப் 2 வருமாங்கிறது யாராலையுமே கண்டிப்பாக ஷூராக வந்து சொல்ல முடியாது. அது TNPSC கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதில் கொண்டு வராங்களா இல்லை கொண்டு வந்துட்டு அடுத்த இயருக்கு கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நெக்ஸ்ட்டு அந்த ஆனுவல் பிளானர் வர்றதை பொறுத்தும் அண்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ப்ராசஸ் எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இருக்க போகுது. குரூப் 4 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து ஜனவரி பிப்ரவரியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ஒரு மார்ச் ஏப்ரலில் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி மேபி வேணால் வரலாம், சரிங்களா? ஏன் அந்த காரணம் அப்படின்னா வந்து 2024 எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று ஒரு ப்ராசஸ் வந்து இருக்குது, சரிங்களா? எலெக்ஷன் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு 2-3 மாதம் வந்து அந்த ஏப்ரல் மே மாதங்களில் வந்து அதுக்கான மந்த்தாகவே வந்து போயிடும். ஏன்னா எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் அதுக்கான சேஃப்டி ப்ரொடக்ஷன் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த விஷயங்கள் போயிடும். அண்ட் அது இல்லாமல் வந்து 10th exam 12th எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கான எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது வந்து நடத்துவாங்க. மார்ச் ஏப்ரல் நடத்துவாங்க. ஸோ அதில் வந்து எலெக்ஷன் அப்படிங்கிற ப்ராசஸும் வந்து இருக்கனால வந்துட்டு அதுக்கு அடுத்தது தான் அதுக்கான குரூப் 4க்கான எக்ஸாம் வர மாதிரி மேபி வந்து அவங்க கொண்டு வரலாம், சரிங்களா? மேபி மார்ச் ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு ஜூன் ஜூலை, அதாவது அதுக்கு மேலே எக்ஸாம் நடத்துகிற மாதிரி ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி எக்ஸாம் இருக்கிற மாதிரி வந்து மேபி கொண்டு வரலாம், சரிங்களா? இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் படி அந்த மாதிரி தான் நம்மளால் வந்து கணிக்க முடியுது. ஸோ இந்த வீடியோ மூலிமா மூணு விஷயங்கள் வந்து மெயினாக வந்து நான் சொல்லிக்கலாம். ஒன்று வந்து குரூப் 2 2A எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட், ஃபுல் total result ஜனவரி மாதம் வந்துடாது. ஜனவரி மாதம் வரக்கூடியது இன்டர்வியூவில் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கான ரிசல்ட் தான் வந்து வரப்போகுது. அதுக்கப்புறம் அதுக்கான குரூப் 2க்கான கவுன்சிலிங் முடிச்சுட்டு அதுக்கான ரிசல்ட் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து குரூப் 2Aக்கான ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்டு குரூப் 4 எக்ஸாம் இந்த நெக்ஸ்ட் ஆனுவல் பண்ணரை பொறுத்த வரைக்கும் வந்து குரூப் 4, குரூப் 1 அண்ட் குரூப் 2 இந்த ஆர்டரில் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. மேக்ஸிமம் வந்து நமக்கு மே மாதத்துக்கு அப்புறமேட்டு தான் எக்ஸாம் நடக்கிற மாதிரி, அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மேபி வந்துடலாம். அதுக்கப்புறம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி வந்து நமக்கு குரூப் 4 இருக்கலாம். நெக்ஸ்ட் மந்தோடைய எண்டில் வந்து நமக்கு வந்து குரூப் 1 அண்டு குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் விட்டு அதுக்கான எக்ஸாம் நடத்துகிற மாதிரி நமக்கு ப்ராசஸ் வந்து கொண்டு வரலாம், சரிங்களா? ஸோ இதுதான் இதுலேருந்து சொல்லிக்க விரும்புறது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் குரூப் 2 எக்ஸாம் குரூப் 2 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து மறக்காமல் இதை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.